குந்துங்க அப்படின்னா சிரிக்கிறோம். உட்காரு என்பதை விட குந்துதல் என்பதுதான் நல்ல தமிழ் சொல். இந்த தூய தமிழ் சொற்கள் சென்னையில தான் இருக்கு. அதே மாதிரி மெய்யாலுமா அப்படின்னா சிரிக்கிறோம். உண்மை என்பதை விட மெய் என்பது தூய தமிழ் சொல். தண்ணீர்னாலே முதல்ல என்னன்னா ஐஸ் வாட்டர்னு அர்த்தம், தன்மையான நீர்னு அர்த்தம், குளிர்ச்சியான நீர்னு அர்த்தம். அதுக்கு ஆப்போசிட்டா நீங்க உங்களுக்கு ஹாட் வாட்டர் வேணும்னா வெந்நீர் வேணும்னா கேட்கணுமே தவிர சுடு தண்ணீர் இருக்குதான்னு கேட்கக்கூடாது. அதுக்கு பேர் என்ன, ஹாட் கோல்டு வாட்டர் இருக்கான்னு கேட்கறது அர்த்தம்.
நடு சென்டர் மாதிரி.
ஆமா, நடு சென்டர் மாதிரி. அது தப்பான ஒரு ஒரு சொல் பிரியம். இந்த பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க, இந்த யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இது ஆக்சுவலா என்னன்னா யானைக்கு ஒரு காலம் வரும், பூனைக்கு ஒரு காலம் வரல. யானைக்கு அந்த காலம் வராது, பூனைக்கு அந்த காலம் வராது. அது என்ன அர்த்தம்னா, யானை ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் ஆ நெய் அப்படின்னா பசுவிலிருந்து வரக்கூடிய நெய்க்கு ஒரு காலம் வந்தால், சின்ன வயசுல உடம்பு ஹெல்த்தா இருக்கும், நெய்யை போட்டு அள்ளி தின்னா கூட நமக்கு ஒன்றும் ஆகாது, இளமையா இருப்போம். இது இளமையான காலம்னு இருந்தா நீ ஆணை எடுத்துக்கிற காலம் மட்டுமே உனக்கு இல்லடா ராசா, கொஞ்ச நாள் போச்சுன்னா உனக்கு வயசாயிடும். வயசானா மருந்து சாப்பிடணும். அந்த காலத்துல மருந்து சாப்பிட்டாங்கன்னா தேனோட சேர்த்து மருந்து சாப்பிடுவாங்க. அப்ப தேனோடு சேர்த்து எடுக்கிறதுக்கு பூ நெய்ன்னு பேரு. தேனுக்கு இன்னொரு பேரு பூ நெய், பூவிலிருந்து பூவிலிருந்து வரக்கூடிய நெய். அப்ப நீ ஆ நெய் சாப்பிடுகிற காலம் இருக்கிற உனக்கு பூ நெய் சாப்பிடுற காலமும் வரும்டா. ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். அப்ப நெய்ங்கிறது என்னன்னா நம்ம ஆயில் அப்படிங்கிற சொல்லுக்கு தமிழ்ல நெய் தான். அது எள்ளோடு சேர்ந்தால் எண்ணெய், வேப்ப மரத்துல இருந்து வந்தால் வேப்ப நெய், இழுப்பிலிருந்து வந்தா இழுப்ப நெய். ஆனா நம்ம என்ன சொல்றோம், எல்லாத்துக்கும் காமனா எண்ணெய் எண்ணெய் எண்ணெய். இந்த மாதிரியான தவறான பிரயோகங்கள் நிறைய உண்டு. அப்புறம் சில பேர் பாத்தீங்கன்னா விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வரியா, இழுப்பு எண்ணெய் வாங்கிட்டு வரியா, வேப்ப எண்ணெய் வாங்கிட்டு வரியா. எண்ணெய்னாலே எள்ளிலிருந்து வருவதுதான் எண்ணெய், மத்ததுக்கு பேர்லாம் எண்ணெய் கிடையாது. மத்ததுக்கு பேரெல்லாம் நெய்யோடு சேர்த்து வேப்ப நெய், இழுப்பை நெய் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.